TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் எல்லாமே தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுலேயுமே வந்து கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி PDF format soft காப்பியாக அது போக டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். சார், கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து வேகன்சி வந்து இருக்குமா? நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜரு, நான் படிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி லாட் ஆஃப் கொஸ்டின் அட்வான்ஸாக வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது சைபர் கிரைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நிறைய அஃபென்ஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து சைபர் அஃபென்ஸ் தான். அப்போ அதுக்கான ப்ராசஸ் என்ன, சைபர் கிரைம்னா என்ன, அதே மாதிரி மால்வேர்னா என்ன, ஸோ வைரஸ்னா என்ன? வைரஸ்னா அந்த வைரஸ், கொரோனா வைரஸ் கிடையாது. வைரஸ்னா ஒரு சிஸ்டத்தில் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து வைரஸ் அட்டாக்னா எப்படி நடக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுக்கான நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆலன் டூரிங் பேஜ் நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பேஜில் இனி வரக்கூடிய நாட்களில் ஆல்ரெடி TRB நடத்தக்கூடிய PG TRB எக்ஸாமினேஷனுக்கு நம்முடைய அகாடமி சார்பாக நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல், டெஸ்ட் பேஜ் எல்லாமே தமிழ் மீடியம், English மீடியம் ரெண்டுலேயுமே வந்து கரண்டில் என்ன அப்டேட் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி PDF format soft காப்பியாக அது போக டெஸ்ட் பேஜுமே நம்ம வந்து கான்டாக்ட் பண்ணுறோம். இதில் நிறைய பேர் கேட்ட விஷயம் என்ன அப்படின்னா, சார் கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து வேகன்சி வந்து இருக்குமா? நான் வந்து கம்ப்யூட்டர் சயின்ஸ் மேஜரு, நான் படிக்கலாமா வேண்டாமா அப்படிங்கிற மாதிரி லாட் ஆஃப் கொஸ்டின் டெய்லியுமே வந்து MSc BEd படித்த, அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த எல்லாருமே வந்து என்கொயரி பண்ணுறாங்க. ஆக்சுவலாக வந்து உங்களுக்கே வந்து தெரியணும், இப்போ வந்து கொரோனாவுக்கு அப்புறமா வந்து பார்த்தீங்கன்னா கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாத்துலேயுமே வந்து அட்வான்ஸாக வந்து கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதாவது ஒரு ப்ரைவேட் ஸ்கூல் எப்படி இருக்குமோ அதுக்கு ஈக்குவலாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் எல்லாமே வந்து டெவலப் பண்ணிட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது எல்லா கவர்மெண்ட் ஸ்கூல்லையுமே வந்து இப்போ எல்லாமே வந்து சிஸ்டம் தான் வந்து யூஸ் பண்ணுறாங்க. அப்போ அதுக்கு தகுந்த மாதிரி வேக்கன்சியுமே வந்து பல்காக மட்டும்தான் இருக்குது. ஓகேவா? லாஸ்ட் இயர் வந்து இவ்வளோ தான் வேகன்சி இருந்துச்சு, அப்போ இந்த வருஷம் வந்து வேகன்சி இன்க்ரீஸ் ஆகுமா டிக்ரீஸ் ஆகுமா அப்படிங்கிற மாதிரிலாம் வந்து கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து 100 வேகன்சி இருந்தாலும் உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி தான், 10 வேகன்சி இருந்தாலும் உங்களுக்கு தேவை ஒரு வேகன்சி தான். அப்போ படிக்கணும், படித்தா மட்டும்தான் பாஸ் பண்ண முடியுமே தவிர அதை விட்டுட்டு வேகன்சி வருமா வராதா, படிக்கலாமா வேண்டாமா, எவ்வளோ வேகன்சி வரும், எப்படி படிக்கணும் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா லாஸ்ட் வரைக்குமே வந்து புலம்பிக்கிட்டு மட்டும்தான் இருக்கணும். ஸோ இங்கே நிறைய பேர் வந்து இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸை பொறுத்த மட்டும் இனி வரக்கூடிய நாட்கள் எல்லாமே வந்து எல்லாமே சிஸ்டமேட்டிக்காக மாறப்போகுது அப்படின்னு சொல்லி நல்லாவே வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ப்ரைவேட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுமே வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த PG TRB எக்ஸாமுக்கு வந்து ப்ரிப்பரேஷன் பண்ணிட்டு இருக்காங்க. அதாவது computer science, MSc computer science படித்து முடிச்சு பிஎட் படித்து முடிச்சதுக்கப்புறமா சம்திங் ஒரு ஃபேமிலி சுச்சுவேஷன் காரணமாக வந்து ப்ரைவேட்டில் வந்து வேலை பார்த்துட்டு இருப்பாங்க. அவங்களுமே வந்து இப்போ இந்த எக்ஸாமுக்கு படிச்சுட்டு இருக்காங்க. அப்படி இருக்கும்போது யார் அட்வான்ஸாக படிக்காங்களோ அவங்க மட்டும்தான் ஈஸியாக பாஸ் பண்ண முடியும். ஸோ வேக்கன்சியை பற்றி நீங்கள் திங்க் பண்ண வேண்டாம். உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேக்கன்சி தான். அந்த ஒரு வேக்கன்சிக்கு நீங்கள் எப்படி ப்ரிப்பரேஷன் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ணலாம். ஓகேவா? மற்றபடி வந்து இனிமையும் நான் வந்து படிக்க மாட்டேன், இப்படி தான் இருப்பேன், அவங்க அப்படி சொன்னாங்க, இவங்க இப்படி சொன்னாங்க, என் ஃப்ரெண்டு இப்படி சொல்லிக்கிட்டு இருக்கா அப்படிங்கிற மாதிரி நீங்கள் புலம்பிக்கிட்டு இருந்தீங்க அப்படின்னா சொல்கிறவங்க இப்போ இல்லை எப்போதுமே சொல்லுவாங்க. நீங்கள் பாஸ் பண்ணி வேலைக்கு போயிட்டீங்க அப்படின்னா எனக்கு அப்போவே தெரியும் வேலைக்கு போயிடுவேன்னு சொல்லி சொல்லுவாங்க. நீங்கள் வேலைக்கு போகலை அப்படின்னா நான் அப்போவே சொன்னோம்ல அந்த ஜாப்பை ஏன் விட்ட அப்படிங்கிற மாதிரி சொல்லுவாங்க. ஸோ பாயிண்ட் is, நீங்கள் எது பண்ணாலுமே நீங்கள் மட்டும்தான் ரெஸ்பான்சிபிள். ஸோ திங்க் பண்ணி பாருங்க, படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்க. ஓகேவா? ஸோ இந்த வீடியோ தொகுப்பில் வந்து பார்த்தீங்கன்னா கம்ப்யூட்டர் சயின்ஸ் சிலபஸை நம்ம எப்படி படிக்கணும். நார்மலாகவே வந்து எம்எஸ்சி பிஎட், அதாவது கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்த எல்லாருமே வந்து ஒரு சிஸ்டத்தை கொடுத்தோம் அப்படின்னா ரொம்ப ஜீனியஸ் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இருக்க மாட்டாங்க. ஜஸ்ட்டு ஓப்பன் பண்ணுவாங்க, கேம் ப்ளே பண்ணுவாங்க, சம்திங் வேறு ஏதாவது பண்ணுவாங்க, மூவிஸோ ஏதோ சம்திங் பார்ப்பாங்க. ஆனால் யார் பர்ஃபெக்டாக படித்தாங்களோ அவங்களால மட்டும்தான் ஹார்ட்வேர்னா என்ன, சாஃப்ட்வேர்னா என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து எக்ஸ்பிளைன் பண்ணுவாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த நியூ சிலபஸை பொறுத்த மட்டும் 10 யூனிட் அவைலபிளாக இருக்குது. இந்த 10 யூனிட்டுமே வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். அதில் 10வது யூனிட் வந்து ரொம்ப இம்பார்ட்டன்ஸ். ஏன் அப்படின்னா சைபர் செக்யூரிட்டி. சைபர் செக்யூரிட்டினா என்ன அப்படின்னு பார்க்கும்போது ஒரு காலகட்டத்தில் நம்ம யாருக்கிட்டையுமே வந்து மொபைல் ஃபோன் சிஸ்டம் எதுவுமே கிடையாது. பட் இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வீட்டில் எல்லாருக்கிட்டையுமே வந்து ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனோ ஒரு ஐஃபோனோ வந்து அவைலபிளாக இருக்குது. அது மட்டும் இல்லாமல் ஸ்கூல் படித்து முடிச்ச உடனே வந்து காலேஜ் ஜாயின் பண்ணுறோம் அப்படின்னா ஒரு லேப்டாப்போ ஒரு சிஸ்டமோ வந்து யூஸ் பண்ணுறோம். அப்படி இருக்கும்போது எல்லாருக்கிட்டையுமே வந்து இப்போ சிஸ்டம் வந்து யூஸ் பண்ணிகிட்டு இருக்கோம். ஆனால் இந்த சைபர் செக்யூரிட்டி, சைபர் கிரைம் அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இப்போ உள்ள சுச்சுவேஷனில் நிறைய அஃபென்ஸ் வந்து நடந்துகிட்டு இருக்கு. இது எல்லாமே வந்து சைபர் அஃபென்ஸ் தான். அப்போ அதுக்கான ப்ராசஸ் என்ன, சைபர் கிரைம்னா என்ன, அதே மாதிரி மால்வேர்னா என்ன, ஸோ வைரஸ்னா என்ன. வைரஸ்னா அந்த வைரஸ் கொரோனா வைரஸ் கிடையாது. வைரஸ்னா ஒரு சிஸ்டத்தில் ஒரு ஆண்ட்ராய்டு ஃபோனில் வந்து வைரஸ் அட்டாக்னா எப்படி நடக்கு அப்படிங்கிற மாதிரி வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். இது போக வந்து இப்போ நார்மலாகவே வந்து இப்போ வீட்டில் ஒரு பையனோ ஒரு பொண்ணோ பேரண்ட்ஸோ வந்து யூஸ் பண்ணுறாங்க அப்படின்னா வாட்ஸ்அப்புக்கு லாக்கு, கேலரிக்கு லாக்கு, ஃபேஸ்புக்கு லாக்கு, யூடியூபுக்கு லாக்கு, இது எல்லாமே போட்டு போட்டுருப்பாங்க. அப்போ அதனுடைய பர்பஸ் என்ன, அந்த லாக் வந்து எப்படி போடுதாங்க அப்படிங்கிற மாதிரி வந்து டீட்டெயிலாக பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா?
அது மட்டும் இல்லாமல் இப்போ நிறைய இடத்துல வந்து கேள்விப்பட்டிருப்போம், இந்த யூடியூப் சேனலை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க, கவர்மெண்ட் வெப்சைட்டை வந்து ஹேக் பண்ணிட்டாங்க. ஹேக்கிங்னா என்ன? இதுலேயுமே வந்து பிளாக் ஹேக்கிங், பிளாக் ஹேக்கர், அதே மாதிரி ஒயிட் ஹேக்கர் அப்படிங்கிற மாதிரி ரெண்டு டைப் வந்துருக்கு. அப்போ அதை பற்றியுமே வந்து டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி பாஸ்வேர்டு மேனேஜ்மெண்ட். இப்போ ஒரு இமெயில் ஐடி இருக்குது அப்படின்னா அந்த இமெயில் ஐடிக்கு வந்து பாஸ்வேர்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். சேம் டைம் வந்து இப்போ யூடியூப் சேனல் ரன் பண்ணுறாங்க அப்படின்னா அவங்களுக்குமே வந்து பாஸ்வேர்டு வந்து மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். இதுலேயுமே வந்து டூ ஸ்டெப் வெரிஃபிகேஷன்னா என்ன, அதே மாதிரி என்கிரிப்ஷன்னா என்ன அப்படிங்கிற மாதிரி நிறைய ப்ராசஸ் இருக்குது. இதை பற்றியுமே வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். சேம் டைம் வந்து பார்த்தீங்கன்னா கிரிப்டோகிராஃபி. ஸோ கிரிப்டோகிராஃபி அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா இதை பற்றியுமே வந்து நம்ம டீட்டெயிலாக படிக்கிற மாதிரி இருக்கும். அதே மாதிரி அட்டாக்ஸ். ஸோ அட்டாக்ஸ்னால் ஹார்ட் அட்டாக் கிடையாது, ஹார்ட் அட்டாக் கிடையாது. இது வந்து ஒரு சிஸ்டத்தை வந்து அட்டாக் பண்ணுறது. ஒரு சிஸ்டத்தை ஹேக் பண்ணி அதில் உள்ள மிக முக்கியமான டாக்குமெண்ட், ஃபைல்ஸ் இது எல்லாத்தையுமே வந்து பார்த்தீங்கன்னா ஈஸியாக வந்து அசஸ் பண்ணி எடுத்துருவாங்க. அப்போ இதை பற்றியுமே வந்து நம்ம படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ இந்த சைபர் செக்யூரிட்டி மஸ்ட் இம்பார்ட்டன்ஸ். ஓகேவா? அதுவும் இப்போ உள்ள சுச்சுவேஷனுக்கு தகுந்த மாதிரி பார்த்தீங்கன்னா இந்த சிலபஸை வந்து ஃப்ரேம் பண்ணியிருக்காங்க. நெக்ஸ்ட் பார்த்தீங்கன்னா பிஹெச்பினா என்ன, MySQLனா என்ன, டேட்டா கம்யூனிகேஷன் அண்ட் கம்ப்யூட்டர் நெட்ஒர்க்னா என்ன, சேம் டைம் ப்ரோக்ராமிங் வித் C++னா என்ன, சிஸ்டம் சாஃப்ட்வேர் அண்ட் ஆப்ரேட்டிங் சிஸ்டம்னா என்ன, டேட்டா ஸ்ட்ரக்சர் அண்ட் ஆல்கிரதம்னா என்ன, இந்த ஆல்கிரதம்னா என்ன. இப்போ நார்மலாக வந்து நம்ம யூடியூப்ல எப்போவோ ஒரு விஷயத்தை வந்து தேடி இருப்போம். ஆனால் அடுத்து ஒரு 1 ஹவரில் அடுத்த நாள் பார்த்தீங்க அப்படின்னா நம்ம தேடின சம்மந்தப்பட்ட எல்லா டேட்டாவுமே வந்து நமக்கு ஸ்க்ரோல் ஆகிட்டே இருக்கும். அது இன்ஸ்டாகிராமாக இருக்கட்டும், யூடியூப்பாக இருக்கட்டும், ஃபேஸ்புக்காக இருக்கட்டும், எல்லாமே இருக்கட்டும். ஆனால் அது எப்படி ஒர்க் ஆகுது, அந்த ஆல்கிரதம் என்ன அப்படிங்கிற மாதிரி டீட்டெயிலாக வந்து படிக்கிற மாதிரி இருக்கும். ஓகேவா? நார்மலாகவே வந்து இப்போ உள்ள சுச்சுவேஷனில் வந்து சோசியல் மீடியாவில் தான் வந்து பார்த்தீங்க அப்படின்னா எல்லாமே வந்து ரன் ஆகிட்டு இருக்கு. அப்படி இருக்கும்போது அதை பற்றியுமே வந்து நம்ம இந்த கம்ப்யூட்டர் சயின்ஸ் படிக்கிறது சம்மந்தப்பட்டது எல்லாமே வந்து பார்க்குற மாதிரி இருக்கும். ஓகேவா? அப்போ இந்த நியூ சிலபஸை பேஸ் பண்ணி மெட்டீரியல் ப்ளஸ் டெஸ்ட் பேஜ் ரெண்டுமே நம்மக்கிட்ட அவைலபிளாக இருக்குது. இதுக்கான நேம் என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா ஆலன் டூரிங் பேஜ் நம்ம வந்து கிரியேட் பண்ணியிருக்கோம். அந்த பேஜில் இனி வரக்கூடிய நாட்களில் ஆல்ரெடி சிலபஸ், ப்ரீவியஸ் கொஸ்டின்ஸ் எல்லாமே அவைலபிளாக இருக்குது. இனி வரக்கூடிய நாட்களில் ஃபவுண்டேஷன் டெஸ்ட் வந்து நடக்கும். அதுக்கப்புறமா சிலபஸ் வைஸ் வந்து பார்த்தீங்கன்னா பிரைம் டெஸ்ட் வந்து நடக்கும். அதுக்கப்புறமா வந்து இஎல்ஐ டெஸ்ட் வந்து நடக்கும். இது எல்லாமே வந்து ஸ்டெப் பை ஸ்டெப்பாக மூவ் பண்ணுவோம். அதை ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய டீச்சர்ஸ் ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுற மாதிரி இருக்கும். சேம் டைம் புதுசாக நீங்கள் யாராவது ஜாயின் பண்ணுறீங்க அப்படின்னா நீங்களுமே இதை ஸ்டெப் பை ஸ்டெப்பாக வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? இது மட்டும் இல்லாமல் மேஜர் டெஸ்ட்டுக்கு நான் சொல்லிட்டேன். இது போக தமிழ் தகுதி தேர்வு, கல்வி உளவியல், கரண்ட் அஃபேர் ஜிகே இதுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேஜ் வந்து அவைலபிளாக இருக்கும். And material plus test page join பண்ணுறீங்க அப்படின்னா ரெண்டுமே சேர்த்து அப்டேட் ஆகும். அதையுமே வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். ஓகேவா? ஸோ படித்தா மட்டும்தான் நம்ம லைஃப் வந்து மாறும். படிக்கவே இல்லை அப்படின்னா சும்மா எம்எஸ்சி பிஎட் படித்து முடிச்சுட்டு டிகிரி சர்டிஃபிகேட்டை நம்ம பீரோவில் வச்சுருக்கோம் அப்படின்னா அதை வச்சு ஒரு பயனும் கிடையாது. ஸோ அதனால திங்க் பண்ணி பாருங்க. நம்ம ஏதாவது ஒரு முயற்சி பண்ணுறோம் அப்படின்னா என் பொண்ணு ட்ரை பண்ணா, என் பையன் ட்ரை பண்ணா கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி பேர் இருக்கும். படித்தான், எதுக்கு படித்தானே தெரியல, அவன் வாட்டுல வெட்டித்தனமாக இருக்கான் அப்படிங்கிற மாதிரி இல்லாமல் அட்டம்ப்ட் கொடுத்தான் பட் கிடைக்கல அப்படிங்கிற மாதிரி இருக்கிறதுக்கும் வெட்டித்தனமாக இருக்கான் அப்படிங்கிறதுக்கும் ரொம்ப டிஃப்ரெண்ட் இருக்குது. ஸோ திங்க் பண்ணி பாருங்கள். கம்ப்யூட்டர் சயின்ஸ்க்கு வந்து நல்லாவே வேகன்சி இருக்குது, ஒரு பல்க் வேகன்சி இருக்குது. உங்களுக்கு தேவை ஒரே ஒரு வேகன்சி தான். அந்த ஒரு வேகன்சிக்கு நீங்கள் எவ்வளவு எஃபர்ட் போடுறீங்களோ அதை பொறுத்து ஈஸியாக வந்து பாஸ் பண்ண முடியும். ஓகேவா? ஆல்ரெடி நம்மக்கிட்ட இருக்கக்கூடிய teachers foundation, prime and elite இந்த மூணையுமே வந்து ப்ராப்பராக வந்து ஃபாலோ பண்ணுங்கள். ஃபர்தராக ஏதாவது இன்ஸ்ட்ரக்ஷன் இருந்துச்சு அப்படின்னா நான் வந்து ஃபாலோ பண்ணுவேன், அதை நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணிக்கலாம். புதுசாக யாராவது ஜாயின் பண்ண போகிறீங்க அப்படின்னா கீழே டிஸ்கிரிப்ஷனில் நான் வாட்ஸ்அப் நம்பர், கான்டாக்ட் நம்பர் கொடுத்துருக்கேன். அதை கான்டாக்ட் பண்ணி என்ன டீட்டெயில்னு கேட்டு படிக்க ஸ்டார்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ தொகுப்பை கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து முடிச்சுட்டு நான் எதுக்கு படிச்சேனே தெரியாமல் இருக்கேன் அப்படின்னு சொல்லி புலம்பக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து புரிஞ்சு படிக்க ஸ்டார்ட் பண்ணட்டும். படித்தா மட்டும்தான் லைஃப் மாறுமே தவிர புலம்பி தள்ளணும் அப்படின்னா லைஃப் வந்து மாறாது. ஓகேவா? ஸோ நம்முடைய சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணல அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோவை கம்ப்யூட்டர் சயின்ஸ் படித்து முடிச்சிருக்கக்கூடிய டீச்சர்ஸ் எல்லாத்துக்குமே ஷேர் பண்ணுங்கள். அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும்.